தமிழ்நாட்டிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற அனுமன் கோயில்னா அது நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் தான். அல்லல் போக்குபவர் ஆஞ்சநேயர், அச்சத்தை போக்குபவர் ஆஞ்சநேயர், ஆனந்தத்தை தருள்பவர் ஆஞ்சநேயர், அனைத்தையும் தந்தருள்பவர் ஆஞ்சநேயர். நீங்க எடுத்த காரியம் எல்லாத்துலயும் வெற்றி பெற செய்பவர் ஆஞ்சநேயர். அவரோட அருளையும் கருணையும் கிடைச்சாதான் வாழ்க்கையில எல்லா வளத்தையும் நாம சிரமம் இல்லாம பெற முடியும். புனித பயணிகளும் சுற்றுலா பயணிகளும் பார்க்க வேண்டிய முக்கிய இடம் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயிலோட சிறப்புகளும் வரலாறு பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நம்புறோம். நீங்க நம்ம Dream BIG சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் நாமக்கல் கோட்டைக்கு கீழே இருக்கு. சிறப்புமிக்க இந்த கோயிலோட வரலாற பார்க்கலாம். திரேதாயுகத்துல ராமவதாரத்துல ராவணனால வானர சேனைகளும் ராமரும் மூர்ச்சையடைஞ்சாங்க. அப்போ சாம்பவான் அறிவுறுத்தல் படி சஞ்சீவி மூலிகையை எடுப்பதற்காக இமயத்துல இருந்து சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்துட்டு வந்தாரு ஆஞ்சநேயர். பணி முடிஞ்சதும் மலைய அதே இடத்துல வச்சுட்டு திரும்பினாரு. அப்படி வரப்ப நேபாளத்துல உள்ள கண்டகி நதியில குளிக்கிறப்ப ரெண்டு துளையுள்ள சால கிராமம் கிடைச்சது. இறைவனோட அம்சமா இருக்கிறத நினைச்சு அத தன்னோடே எடுத்துட்டு வந்தாரு ஆஞ்சநேயர். அப்போ நாமக்கல் பகுதியில வந்துட்டு இருக்கப்போ சூரியன் உதயமானனால வான்வெளியா வந்த ஆஞ்சநேயர் தன்னோட கையில இருந்த சால கிராமத்தை கீழே வச்சுட்டு சூரிய நமஸ்காரம் செஞ்சாரு. திரும்பவும் அந்த சால கிராமத்தை எடுக்க முயற்சி பண்ணாரு. ஆனா அவரால அதை தூக்க முடியல. ராமனுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செஞ்சு முடிச்சிட்டு வந்து என்ன எடுத்துட்டு போன்னு அசரீரி சொன்னுச்சு. ஆஞ்சநேயரும் சால கிராமத்தை அங்கேயே விட்டுட்டு கிளம்பிட்டாரு. ராமன் போர்ல வென்று சீதையை மீட்ட பிறகு ஆஞ்சநேயர் திரும்பவும் இங்க வந்தாரு. ஆஞ்சநேயர் விட்டுட்டு போன சால கிராமம் நரசிம்ம மூர்த்தியா வளர்ந்து நிற்க ஆஞ்சநேயரை நரசிம்மரா வணங்கியவாறு நமக்கு அருள்பாலிக்கிறார். எதிரில் உள்ள நரசிம்மரை திறந்த விழியுடன் கைகூப்பி வணங்கிய நிலையில் ஆஞ்சநேயர் காட்சி தரார். இவருக்கு கோபுரம் கிடையாது. வெயில்லையும் மழையிலையும் காற்றுலையும் பொலிவு மாறாம காட்சி தராரு. நரசிம்மருக்கு கோபுரம் இல்ல. அவர் அமர்ந்திருக்கிற இடம் மலைய குடஞ்சு உருவாக்கப்பட்ட இடம். லோக நாயகனான ஸ்ரீ நரசிம்மரே கிரி உருவுல விதானம் இல்லாம இருக்கிறனால அவரோட தாசனான எனக்கும் விதானம் தேவையில்லைன்னு ஆஞ்சநேயர் திறந்த வெளியில கோபுரம் இல்லாம நிற்கிறாரு. நரசிம்மர் நாமகிரி தாயார் கோயிலுக்கு நேர் எதிர உள்ளது இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில். லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலின் உபக்கோயில் தான் இந்த ஆஞ்சநேயர் சன்னதினாலும் இந்த சன்னதியில தான் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுது.
இச்சா சக்தியா நாமகிரி அம்மனும், கிரியா சக்தியா நரசிம்மரும், ஞான சக்தியா ஆஞ்சநேயரும் மூன்று சக்திகளின் ஒருங்கே அமையப்பெற்ற கோயில்தான் இந்த கோயில். பீடத்துல இருந்து இருபத்தி ரெண்டு அடியும் பாதத்துல இருந்து பதினெட்டு அடியும் உயரம் கொண்டதா இருக்கு. பதினெட்டு அடி உயரமுள்ள ஒரே கல்லாலான ஆஞ்சநேயருக்கு கோபுரம் இல்லை. நாமக்கல் ஆஞ்சநேயர் தங்க கவச அலங்காரத்துல பிரம்மாண்டமா பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு. பக்தர்கள் தாங்கள் விரும்புற நாள்ல ஐயாயிரம் செலுத்தி தங்க முலாம் பூசிய இந்த தாமிர கவசத்தை சாத்துறனால லக்ஷ்மியோட அருள் கிடைக்குது. வீட்ல செல்வ வளம் பெருகிறதா பக்தர்கள் நம்புறாங்க. இதனால வீட்ல தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் பெருகிறதா அனுபவ நம்பிக்கை. வாழ்க்கையில பொருளாதார மேம்பாடு கிடைக்கிறது. முன்பு ஒரு சமயம் நவ கிரகங்கள்லே அதிக குரூரமான ராகுவும் சனியும் ஆஞ்சநேயர்கிட்ட தோல்வியுற்றாங்க. அதனால ஆஞ்சநேயருக்கு கீழ்ப்படிஞ்சாங்க. இந்த உலகத்துல மனிதர்களுக்கு சனியாலும் ராகுவாலும் ஏதாவது இடையூறு ஏற்பட்டா அவர்களை திருப்திப்படுத்துறதுக்காக ராகுவுக்கு பிடித்த உளுந்தும் சனிக்கு பிடித்த எள் எண்ணெயாலையும் செய்த வடைமாலைய ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு சாத்தி வழிபட்டா சனி, ராகு இவர்களுடைய இடையூறுகள்ல இருந்து விடுபடுறதுக்காகத்தான் ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாத்துறாங்க. துளசி மாலை, சந்தனை காப்பு, வெண்ணெய் காப்பு, வெள்ளி அங்கி, முத்தங்கி அலங்காரங்கள் இங்க சிறப்பா நடைபெறும். தங்க தேர் உலா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு மேலும் சிறப்பு சேர்க்குது. புதிதாக வாகனங்கள் வாங்கும் போதும் மக்கள் வெளியூர் பிரயாணம் செய்யும் போதும் வாகனங்களோட வந்து ஆஞ்சநேயரை வழிபட்டு புறப்படுறது வழக்கம். மாணவ மாணவிகள் படிப்புல நன்றாக வரவும் அதிக மதிப்பெண் எடுக்கவும் தொழிலதிபர்கள், தொழிலாளர்கள் உள்ளிட்ட பலரும் தங்கள் பிரார்த்தனைய ஆஞ்சநேயர் நிறைவேற்றி தரணும்னு கூறி பிரார்த்தனை சீட்டுல ஸ்ரீராம ஜெயம் இல்லைன்னா ஸ்ரீ ஆஞ்சநேயா போற்றி நூத்தி எட்டு முறை எழுதி சாமி கிட்ட பிரார்த்தனை பண்றாங்க. இப்படி பிரார்த்தனை சீட்டு எழுதுனா தங்களோட கோரிக்கை ஆஞ்சநேயர் நிறைவேற்றுவதா பக்தர்களோட நம்பிக்கை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நாம் அனைவரும் குடும்பத்துடன் சென்று லோக நாயகனான ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரையும் அவரோட தாசனான ஸ்ரீ ஆஞ்சநேயரையும் மனதார தரிசனம் செய்து வாழ்க்கையில அனைத்து நலமும் வளமும் பெற்று சிறப்புடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.